என் பேர் வேல்முருகன், மளிகை கடை வச்சுருக்கேன் நான். ஒரு ஃபஸ்ட்டு இவங்க 1 இயர் ஆகுது வந்து மளிகை கடை வச்சு. நான் வழக்கம் போல் மார்னிங் போய்ட்டு 10 ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணுவேன். க்ளோஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு க்ளோஸ் பண்ணும்போது, ஆட்டோ க்ளோஸ் பண்ணும்போது இப்போ சொட்டரை சாத்திட்டு வெளில வரும்போது வந்து பைக்கிலேருந்து வெளில ஒரு 6 பேர், 6 பேரில் வந்து எனக்கு மாமூல் கொடுங்க, மாதம் ஆனால் 5000 எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு வந்தோடனே அந்த பூட்டை வாங்கி என் தலையிலே பயங்கரமாக அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை சவுண்டு கேட்டு என் ஒய்ஃப் வந்து கேட்டாங்க. கேட்கும்போது நீ யாருமான்ட்டு உள்ளே அந்த கத்தி கல்லாலாம் காசு எடுத்துகிட்டு கத்தி எடுத்து என் ஒய்ஃபை காதுலேயும் கழுத்துலையும் அந்த வெளிலையும் பேக் சைடில் அடிச்சுட்டு
அடிச்சிட்டாங்க. காது அறுந்துச்சு
ம்.
ஒய்ஃபை கூப்பிடணுமா?
அவங்க கத்தி கொண்டு வந்திருந்தாங்களா?
அவங்க கத்தியில் ஏன் கல்லால் இருந்து உள்ளே அந்த கத்தி காய்கறி வெட்ட யூஸ் பண்ணுற கத்தியை எடுத்து அடிச்சிட்டாங்க.
சார், காதே அறுந்துச்சு சார்.
அவங்க எதனா ஆயுதம் மாதிரி எதனா வச்சிருந்தாங்களா?
கத்தி வந்து சார்.
அதில் அவங்க ஆயுதம் வச்சுருக்கல.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? நீங்கள் ஒரு கடை வியாபாரம் செய்றீங்க, ஓகேவா?
இல்லை, இதெல்லாம் வந்து வன்முறையாக கண்டிக்கணும். அது முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ரவுண்ட்ஸ் வரணும் அடிக்கடி போலீஸு.
ம்.
எப்போ பார்த்தாலும் இங்கே ஃபுல்லாக குடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, இதே வேலையாக தான் இருக்காங்க.
அவனுக்கு ஆயுள் தண்டனை போடுங்க சார், வெளியே வரக்கூடாது அவன்.
நான் வந்து யாருப்பா இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டேன் சார்.
ஆ.
உடனே நீ யார் கேட்குறதுக்கு அப்படின்னு கேட்டேன்.
ம்.
நான் தான் இந்த கடையில் இருக்கோம், நாங்கள் தான், ஏன் இப்படி தேவயில்லாம பண்ண சொன்னோடனே கத்தி எடுத்து வயிற்றுல குத்தவும் நான் பிடிச்சிட்டேன்.
ஆ.
பிடிச்சோன்னே கையில் கீறிடுச்சு.
ம்.
நான் கன்னத்துலேயும் அடிச்சிட்டான் அந்த பையன். அடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே அடிச்சிட்டே இருக்கானுங்க. நான் இப்போ திரும்ப அவரை போய் பார்க்க போகிறதுக்குள்ள மண்டையிலையும் அடிச்சிட்டான்.
ம். ம். ம்.
மண்டையில் அடிச்சுட்டு காசு ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கான். அவனை பிடிக்கிறேன், தள்ளி விட்டான். தள்ளி விட்டு அப்படியே கத்தியால் அடிச்சுட்டு போயிட்டான்.
ம். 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 ரொம்ப அடிபட்டிருக்காங்க பின்னாடி.
பின்னாடி
பாருங்க சார்,
அதெல்லாம்
தாரகி சார், காது அறுந்துச்சு சார்.
இப்போ வயிற்றுல நீ கர்ப்பிணியா இருக்குன்னு தெரிஞ்சுதான் குத்த வரானா?
காது தெரிஞ்ச குத்த வந்தவங்க பிடிச்சிட்டாங்க சார் கையை.
தெரிஞ்சேதான் சார், பிடிச்சிட்டேன்.
அதனால தான் இங்கே கேட்டு போயிட்டானுவோ
யாரும் வரலை,
சார்.
யாருமே வரல வந்து
யாரும் வரல.
9:30 மணிக்கு நடந்த நிகழ்ச்சி யாருமே இந்த ஊர்ல தட்டி கேட்கல சார் அவனை.
ஒரு 7 பேர் இருப்பாங்க சார். அதில் வந்து கடைக்கு வர பையனும் 2-3 பேர் இருந்திருக்காங்க. இந்த கடைக்கு வந்த பையனும்.
இந்த சைடு இந்த ஒரு பையன் விக்கின்னு, அவனை தேடிட்டு தான் வராங்க. அவன் இந்த ஏரியாவில் காலி பண்ணிட்டா எல்லா மக்களும் நிம்மதியாக இருப்பாங்க.
எல்லாம் அவன் ஃப்ரெண்டு தான், அவனை பிடிச்சா எல்லாம் தெரிஞ்சுப்போம்.
போலீஸ் உங்கள்கிட்ட கேட்டாங்களா? ஏதாவது கேட்டாங்களா? நான் யார் யாருன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க சார்.
சரிம்மா, ஓகே. எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போனாங்க?
5000
காசு சொல்ல முடியாது சார். நாங்கள் என்ன கூட இல்லை,
அப்படியே என்னவே இல்லை, எல்லாத்தையும்
சில்லறை வியாபாரம் தானே சார். அது எவ்வளோ சார்? நாம நைட்டு தான்
என்ன
அள்ளிட்டு போயிட்டாங்க.
எண்ணுவாங்க.
கல்லாக்கி பின்னாடி இருந்த காசு, கல்லாக்கி மேலே இருக்கிற காசு மாமூல் கேட்டிருக்காங்க.
என்ன சொல்லிமா உங்கள் வீட்டுக்காரர் அப்படி மிரட்டுறாங்க?
மாதம் மாதம் 5000. இவரு
ஏன் கொடுக்கணும்னு கேட்குறாங்க அந்த மாதிரி?
கேட்க வாயை பேச விடலையா சார்?
தெரியலைங்க சார். அவனை குடிச்சிருக்கானுங்க சார். பூட்டு எடுத்து மண்டையில் அடிச்சிட்டானுங்க.
போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் போனா உங்களை குடும்பத்தோட வெட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதை பார்த்துட்டு எனக்கு அலர்ஜி ஆகிடுச்சு ரத்தத்தை பார்த்தோன்னே.
ஆமாம் சார். சார் அடிச்சுட்டு லாஸ்ட் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, நீ போலீஸ்கிட்ட போனா உன்னை வெட்டி போடுவேன், கம்ப்ளைண்ட் கொடுத்தினா உன்னை வெட்டி போடு சொல்லிட்டு போயிருக்காங்க சார்.
குடும்பத்தோட வெட்டிடுவேன்.
மிரட்டிட்டு போயிருக்காங்க சார்.
நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொன்ன பிறகு தான் என்னை அடித்தானுங்க ரொம்ப.
எப்படி சார் எங்களுக்கு பாதுகாப்பு சொல்லு?
ஓ, போலீஸுன்னு சொல்லுங்க.
போலீஸுக்கு ஃபோனை குட்றா, ஃபோனை பிடுங்கிட்டாங்க. இவனு எங்கள் வீட்டுக்காரோட ஃபோனை பிடுங்கிட்டாங்க.
ம்.
ஃபோனை குட்றா, நான் போலீஸ் ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் அடித்தானுங்க அதிகமாக.
சுஜித்ரா, நாங்கள் இங்கே பாடி கலைவாணர் நகரில் தான் இருக்கோம். இங்கே எங்கள் ஏரியாவில் இருக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஃபுல்லாக அந்த கஞ்சா அடிச்சுட்டு குடிச்சிட்டு என்னைக்கோ ஒரு நாள் தான் எங்கேருந்தோ வரானுங்க. வந்த உடனே இங்கே போகிற வரவங்களாம் போட்டு அடிக்கிறது, மாதம் ஆனால் மாமூல் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ட்டு பிரச்சனை பண்ணுறது. இந்த ஏரியாவில் இருக்கவே முடியல சார். சரி போய் கேட்க போனோம், நானும் எங்கள் அம்மா தான் கேட்க போனோம். கேட்க போனால் எங்களையும் வெட்ட வரானுங்க. என்ன நீ என்ன பெரிய இதுவா அப்படின்ட்டு. பாவம் எங்கள் வீட்டுக்கு ரெண்ட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு மாமூல் தரணும்னு சொல்லிட்டு செம்மடி. அந்த அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்கள போட்டு கத்தி வச்சு முதுகுலேயே வெட்டிட்டு போயிட்டானுங்க. யாரும் எதுவும் கேட்கவும் முடியல, பயப்படுறாங்க இந்த ஏரியா இருக்கிறதுக்கு. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாலும் பிஸின்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்டாங்க. இப்போ எப்படியும் அவங்களுக்கு பிடிக்கவும் முடியாது, எங்கே போனானுங்களும் தெரில. இந்த ஏரியா இருக்கிறதுக்கே பயமாக இருக்குது. எவனை கல்லால இருக்க காசு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. பூட்டை வச்சே மண்டையில் அடித்து மண்டையை உடச்சிட்டானுங்க. ம்
அவங்க ஒரு 8 மாதம் கர்ப்பிணியாக இருக்காங்க.
ம் ம் யாருமே வரல சார்.
அவங்கள இந்த மாதிரி குத்த வந்திருக்காங்க. தடுக்க யாருமே போலங்க.
கத்தி வச்சிருக்கோன்னே எல்லாம் பயப்படுறாங்க. அவ்வளோ பெரிய கத்தி வச்சிருக்கானோன்னா பயப்படுறாங்க. அதை நானும் எங்கள் அம்மாவும் தான் கேட்க போனோம். கேட்க போனதுக்கு எங்களையும் வெட்டுவோம், வீடு பூந்து வெட்டுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறானுங்க.
ம் ம்
யாருமே பயப்படுறாங்க இந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கே ஃபர்ஸ்ட் அவனுங்களாலேயே.
யார் அவங்க ஏதாவது தெரியுமா? போலீஸ் தகவல் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கோம், பேரோட சொல்லியிருக்கோம் நாங்கள். இவனுங்க தான், நான் தான் பார்த்தேன், இங்கே மேலே இருந்தால் பிரச்சனையை பார்த்தேன். யார் யாருன்ட்டு எனக்கு ஒரு 4 பேர் அடையாளம் தெரியும். அவங்க 4 பேரையும் நான் சொல்லிட்டேன். மீதி 3 பேர் வந்து வேறு ஏரியா பசங்கன்றதுனால எனக்கு தெரியல. அவங்க பேரெல்லாம் சொல்லிட்டேன் நான்.
சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டேன்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்கம்மா? இந்த மாதிரி ஒரு நடந்திருக்க சம்பவம்.
இங்கே வந்து ஃபஸ்ட்டு எவனும் ரவுண்ட்ஸ் அடிக்கடி வரணும் சார், வந்து செக் பண்ணணும். ஏன்னா இங்கே அவனுங்க அசால்ட்டாக உட்காரானுங்க. 4-5 பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு நிறைய பாதுகாப்பே இல்லை. இந்த ட்ரக்ஸ் எல்லாம் இங்கே தான் விற்கிறானுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒரு இடம் இருக்குது, அங்கே உட்காந்து விற்கிறானுங்க ஃபுல்லாக அசால்ட்டாக. யாருமே கேட்க மாட்டாங்க, எல்லாம் பயப்படுறாங்க.
ம் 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 ம்.
அந்த ஒருத்தருக்கு அவன் தான் மெயின், அவனை என்கவுண்டர் போடணும் ஃபஸ்ட்டு.
இப்போ இவங்களுக்கு அடிப்பட்டதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி ஓடுனீங்க? அவங்க சத்தம் கேட்டுச்சா?
நாங்கள் அப்பத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தோம் சார், ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி.
ஆ
அதை பார்த்துட்டு தான் போனோம். போனதுக்கப்புறம் தான் பார்த்தா வெட்ட வரான் அவன், கத்தியை வச்சு அசால்ட்டாக அடிக்கிறான் போட்டு.
ஆ ஆ ஆ.
அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லியுமே அடிக்கிறான்.
ஓ, கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
எல்லாம் கத்துறாங்க, அவன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கப்பா விட்டுருப்பானா. அப்போ தான் வேணும்ட்டே போட்டு அடிக்கிறான். நீ என்ன பெரிய இதுவாடி அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிக்கிறான். கன்னத்தில் ஒரு அடி அடிச்சுட்டு முதுகில் போட்டு ஒரு விட்டுறான் அப்படியே. ம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.